2024 லோக்சபா தேர்தல் 2004 தேர்தல் போல மாறிடக்கூடாது அப்படின்னு பாஜக தீவிரமாக ஆலோசனைகளை மேற்கொண்டு வர்றாங்களாம். 2004 லோக்சபா தேர்தலில் வாஜ்பாய் தலைமையில் தேர்தலை எதிர்கொண்ட என்டிஏ கூட்டணி இந்தியா ஒளிரும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. டிவி தொடங்கி தெரு பிரச்சாரம் வரைக்கும் இந்தியா ஒளிரும் அப்படிங்கிற அந்த ஹஸ்கி குரலில் ஒரு பிரச்சாரம் ஓடிக்கொண்டே இருந்தது. இந்தியா ஒளிரும் பிரச்சாரம் பாஜகவினுடைய ட்ரேட்மார்க் பிரச்சாரமாக இருந்தது. பார்க்கும் இடங்கள் எல்லாம் இதுதான் இருந்தது. அப்போது தேர்தலை கணித்த பல கணிப்பாளர்கள் மீண்டும் வாஜ்பாய் வருவார் அப்படின்னே கூறிட்டு இருந்தாங்க. பல தேர்தல் கணிப்பாளர்கள் வாஜ்பாய் அலை இருக்கு அப்படின்னு தான் கணிப்புகளை கூறியிருந்தாங்க. பலரும் பாஜக அலை இருப்பதாகவே தேசிய அளவில் கணிப்புகளையும் வெளியிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலில் காங்கிரஸ் 145 இடங்களை பெற்று தனிப்பெரும் கட்சியாக மாறியது. பாஜக 138 இடங்களை வென்றது. சிபிஐ பார்த்தீங்கன்னா 43 இடங்களை வென்றது. இதன் மூலம் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைஞ்சிச்சு. இப்போது இந்தியா ஒளிரும் பிரச்சாரம் போல மீண்டும் மோடி கேரண்டி பிரச்சாரம் தங்களுக்கு எதிராக திரும்புமா அப்படிங்கிற அச்சம் பாஜக டாப் தலைவர்களுக்கு ஏற்பட்டிருக்கான். 2024 லோக்சபா தேர்தல் 2004 தேர்தல் போல மாறிடக்கூடாது அப்படின்னு பாஜக தீவிரமாக ஆலோசனைகளை மேற்கொண்டு வர்றாங்களாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2024 லோக்சபா தேர்தல் தொடக்கத்தில் 400 இடங்களை பெறுவோம் அப்படின்னு பாஜக முழக்கம் வைக்க தொடங்கினாங்க. ஆப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டாங்க. அதாவது இந்த தடவை 400 இடங்களில் வெல்வோம் அப்படின்னு கோஷம் போட்டுச்சு. ஆனால் பாஜக இப்படி கோஷமிட்டது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியிருக்கு. 400 இடங்களை வெல்வோம் அப்படின்னு அந்த கட்சியின் முழக்கம் முதல் கட்ட தேர்தலில் மிக பலமாக ஒலித்தது. ஆனால் இரண்டாம் கட்ட பிரச்சாரம் எதிலும் மூன்றாம் கட்ட பிரச்சாரத்திலையும் அந்த சத்தம் கேட்கவே இல்லை. உதாரணமாக மோடி அவர்கள் கடைசியாக ராஜஸ்தானில் செய்த 3 பிரச்சாரத்திலையுமே 400 என்கிற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறத மட்டுமே சொன்னார். மாறாக இலக்கு 400 அப்படிங்கிறத அவர் எங்குமே குறிப்பிட்டு கருத்து தெரிவிக்கல. லோக்சபா தேர்தலில் கடந்த மூன்றாம் கட்ட தேர்தலில் இருந்து நடக்க உள்ள ஏழாம் கட்ட தேர்தல் வரைக்கும் எங்கேயுமே பிரச்சாரத்தில் பாஜக 400 இலக்கு அப்படிங்கிறது தொடர்பான சார்சோபார் கோஷத்தை எழுப்பலை. பாஜகவினுடைய 400 இலக்கு அந்த கட்சிக்கே எதிராக திரும்பியிருக்கு. இடஒதுக்கீட்டை பாஜக நீக்கும், இறையாண்மைக்கு எதிராக அரசியல் சாசனத்தை பாஜக மாற்றும் என்றெல்லாம் மக்களிடையே எதிர்ப்பு வந்துச்சு. அதோடு இல்லாமல் எதிர்கட்சிகளுக்கு பலம் இல்லைன்னா பாஜக நினைத்ததையெல்லாம் செய்யும், அது மக்களுக்கே எதிராக செல்லும் அப்படின்னு மக்களிடையே அச்சமும் எழுந்தது. அதோட பாஜக 400 இடங்களை வெல்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னும் கணிப்புகள் வர தொடங்கினது. இதன் காரணமாக தற்போது பாஜக 400 இலக்கு என்பதற்கான சார்சோபார் கோஷத்தை எழுப்புவதை நிறுத்தி வந்திருக்காங்க. அதோடு 370 என்ற கோஷத்தையும் பாஜக எழுப்பல. மேலும் அரசியல் ஆராய்ச்சியாளர் யோகேந்திர யாதவ் தற்போதைய அரசியல் நிலவரப்படி பாஜக 250க்கும் குறைவான இடங்களையே பெறும், இறுதி கட்டத்தின் போது ஊபி மற்றும் பீகாரில் இருந்து கடைசியாக பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அதிகமாகும் பட்சத்தில் பாஜகவிற்கு மட்டும் இல்லை, என்டிஏவுக்குமே பெரும்பான்மை கிடைக்காமல் போகலாம். என்டிஏவை விட இந்திய கூட்டணி அதிக இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பை வந்து வழங்கும். பாஜக மெஜாரிட்டி தனித்து பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்போது குறைவாகவே இருக்கு. சிலர் சர்வே ரீதியாக பொய்களை சொல்றாங்க அப்படின்னு அரசியல் ஆராய்ச்சியாளர் யோகேந்திர யாதவ் தெரிவிச்சிருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட நிலையில தான் பாஜகவிற்கு மோடி கேரண்டி பிரச்சாரம் எதிராக திரும்பி விடுமோ அப்படிங்கிற குழப்பமும் அச்சமும் ஏற்பட்டிருக்கான். மோடி அலை இப்போதும் இருக்கு, ஆனால் தனியாக மெஜாரிட்டி எடுக்கும் அளவுக்கு அலை இருக்கா அப்படிங்கிற குழப்பம் பாஜக கேம்ப்ல வந்து ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. மேலும் இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தகவல் வந்து சமூக வலைதளங்களில் இப்போ ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் தொடர் அப்டேட்ஸை பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.